السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு மையத்தை அடக்கம் செய்ததற்கு பின்னாலே கபருக்கு மேலே சில செடிகளை ஊன்றுவார்கள், நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதற்கு காரணம், அந்த செடிகள் தஸ்பீஹ செய்கின்றன. அந்த செடிகளுடைய தஸ்பீகின் மூலமாக உள்ளே இருக்கிற மையத்தின் வேதனை குறைக்கப்படுகிறது என்பதால் தான் அதை நாம் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறோம். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ் அறிவிக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமை தோழர்களோடு ஓரிடம் செல்கிறார்கள். அங்கே இரண்டு கபர்களை பார்க்கிறார்கள். இரண்டு கபருக்குள்ளே இருப்பவர்கள் வேதனை செய்யப்படுவதின் சப்தத்தை கேட்கிறார்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவன் வழங்கிய பிரத்யேகமான சிறப்பு, அதுதான் முஅஜிஸா என்று கூறுவோம். அந்த சப்தத்தை கேட்டதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அருமை தோழர்களே, இங்கே இருக்கிற இரண்டு கபருக்குள்ளே இருப்பவர்கள் வேதனை செய்யப்படுகிறார்கள். மிகப்பெரிய பாவம் என்பதால் அல்ல, ஆனாலும் பெரிய பாவத்தை போன்றதுதான். இரண்டிலே ஒருவர் மக்களுக்கு மத்தியிலே கோல் சொல்லிக் கொண்டிருந்தார், ஆகவே வேதனை செய்யப்படுகிறார். இன்னொருவரோ சிறுநீர் கழித்தால் சரியாக சுத்தம் செய்ய மாட்டார், ஆகவே அதற்காக வேதனை செய்யப்படுகிறார். இதை கூறிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பேரித்த மரத்தின் மட்டையை கொண்டு வாங்க. கொண்டு வரப்பட்டது, இரண்டாக உடைச்சாங்க. ரெண்டு துண்டுகளையும் இரண்டு கபர்களின் மேலே ஊன்றினார்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபா பெருமக்கள் கேட்டாங்க, லிம ஃபஅல்த ஹாதா யா ரசூலல்லாஹ், ஏன் இந்த மாதிரி செய்றீங்க நீங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த இரண்டு துண்டுகளும் பேரித்த மரத்தின் துண்டுகளும் காயாமல் இருக்கும் காலமெல்லாம் இரண்டு கபருக்குள்ளே இருப்பவருடைய வேதனை குறைக்கப்படுகிறது. யுஹஃபஃபு அன்ஹுமா மாலம் யைபஸா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்படியானால் அந்த மட்டை தஸ்பீஹ் செய்கிறது. ஏன் காயாமல் இருக்காலமெல்லாம் அதான் உயிர் இருக்குன்னு அர்த்தம். பொதுவாக ஒரு மட்டை காஞ்சிட்டா உயிர் போச்சு, அது பிறகு துளிர்க்காதுல்ல. ஒரு கம்பையை ஊன்றணும், ஈரமாக இருந்தால் தண்ணி ஊற்றினா துளிர்க்கும், வளரும். அதே நேரத்தில் காஞ்ச கம்பாக இருந்தால் தான் அது வளராது. அப்போ ஈரமாக இருக்குன்னு சொன்னால் உயிரோடு இருக்கிறது. அந்த உயிரோடு இருக்கிறவருடைய தஸ்பீகின் பரக்கத்தால் உள்ளே இருப்பவருக்கு நன்மை கிட்டுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதன் அடிப்படையிலே தான் கபருக்கு மேலே இன்றைக்கு செடிகள்லாம் ஊன்றப்படுகிறது. கபருக்கு மேலே பூக்கள் போடப்படுவதும் அப்படித்தான். ஏன்னா மட்டதாங்கிறது இல்லை, தஸ்பீஹ்ன்னு சொன்னா எல்லா பொருளும் தானே தஸ்பீஹ் செய்யுது. யுஸப்பிஹு லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாத்தி வ மா ஃபில் அர்த். இறைவன் குர்ஆன்ல சொன்னான், வானம் பூமி இவற்றில் இருக்கக்கூடிய அனைத்தும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யுது. அப்ப மலர் மாலையை போடுறோம், பூக்களை போடுறோம்னு சொன்னா அதுவும் தஸ்பீஹ் செய்யுது. அதன் மூலமாக கபருக்குள்ளே இருப்பவர்களுக்கு பலன் கிட்டுகிறது. இப்போ கேட்கலாம், வலிமாருடைய கபருக்கு மேலே நம்ம வந்து பூ ஏன் போடணும்? அது பாவம் செஞ்சவங்களுக்கு வேதனை, அந்த வேதனை குறைக்கப்படுது, போடுறது சரிதான். வலிமார்கள் தான் நல்லவர்களாச்சே, இப்போ அவங்களுக்கு ஏன் போடணும்னு சொன்னா தஸ்பீஹ் செய்கிறது அல்லவா? தஸ்பீஹின் மூலமாக இரண்டு வகையான நன்மைகள் கிடைக்கும். ஒன்று பாவம் அழிக்கப்படும், இன்னொன்று தரஜா உயர்த்தப்படும். எந்த காரியமாக இருந்தாலும் சரிதான். இப்போ நீங்கள் பள்ளிவாசல் வீட்டிலிருந்து வந்தீங்க, ஒவ்வொரு அடி எடுத்து வச்சு வந்தீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, பள்ளிவாசலை நோக்கி நீங்கள் நடைபோடுகின்ற போது நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் ஒரு பாவம் அழிக்கப்படுகிறது, ஒரு தரஜா உயர்த்தப்படுகிறது என்றார்கள். அதன் அடிப்படையிலே பாவிகளாக இருந்தால் அந்த பொருளின் தஸ்பீஹின் காரணத்தினாலே வேதனை குறைக்கப்படுகிறது. நல்லவர்களாக இருந்தால், சாலிஹீன்களாக இருந்தால், இறை நேசர்களாக இருந்தால் அந்த தஸ்பீஹின் மூலமாக தரஜா உயர்த்தப்படுகிறது. ஆகவே தான் பூக்கள் போடப்படுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். இன்னொன்று இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, யுஸ்தஹப்பு அன் யுக்ரஅ இன்தல் கபர் ஷையும் மினல் குர்ஆன். கபருக்கு அருகிலே குர்ஆனின் சில பகுதியாவது ஓதுவது விரும்பத்தக்கது. பையன் ஹத்தமுல் குர்ஆன குல்லஹு, அதே நேரத்திலே குர்ஆன் முழுவதையும் ஓதினால் கான ஹசனன், அது மிகவும் அழகானது என்கிறார்கள் இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். இந்த ஒரு கூற்றை ஏன் தெரியுமா அவங்க சொன்னாங்க? இந்த ஹதீஸின் அடிப்படையிலே தான். அந்த பேரித்த மரம் மட்டை தஸ்பீஹ் செய்து அதன் மூலம் கபருக்குள்ளே இருப்பவருக்கு பலன் கிடைக்குது. இந்த சப்ஜெக்ட் தான். அந்த பேரித்த மரம் மட்டையினுடைய தஸ்பீகின் மூலமாகவே கபருக்குள்ளே இருப்பவருக்கு நன்மை கிடைக்கிறது என்றால் நாம் செய்கிற தஸ்பீகுக்கு நிச்சயமாக கிடைக்கும்ல. ஏன்னா படைப்பினங்களில் சிறந்தவன் மனிதன் தானே. அந்த மட்டையின் தஸ்பீகுக்கே இவ்வளவு ஆற்றல் என்றால் படைப்பினங்களில் சிறந்தவனான மனிதன் செய்கின்ற தஸ்பீகுக்கு நிச்சயம் நன்மை உண்டு. சரி, குர்ஆன் எப்படி இங்கே வந்தது?
அப்படின்னு கேட்டா, இதையும் நாம ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி தான் சொல்றாங்க, தஸ்பீஹை விடவும் உயர்ந்தது குர்ஆன் ஓதுவது தானே. அஃலலு திக்ரி கிராஅத்துல் குர்ஆன், திக்ரிலே சிறந்தது குர்ஆனை ஓதுவது. தஸ்பீஹின் மூலமாகவே நன்மை என்றால் சிறந்த திக்ராக இருக்கக்கூடிய குர்ஆனை ஓதுனால் நிச்சயம் நன்மை தானே. ஆகவே தான் குர்ஆனை சிறதியாக ஓதிருங்க. காரணம் என்ன? இந்த ஹதீஸின் அடிப்படையில் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. அதே போல கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா மாத்த அஹதுன், ஒருவர் இறந்துட்டா ஃபலா தஹ்பிசுஹு, நீண்ட நெடிய நேரமெல்லாம் வீட்டில் வச்சிருக்காதீங்க. ஃபஅஸ்ரிஊஹு இலா கப்ரிஹி, கபருக்கு சீக்கிரமா கொண்டு போய் அடக்குங்க. அதுக்கு பிறகு என்ன செய்யறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அடக்கிட்டீங்களா? வல் யுக்ரஉ இன்த ரஅசிஹி பி ஃபாத்திஹத்தில் பக்கரா, தலைமாட்டு பக்கமா வந்து பக்கரா சூராவுடைய ஆரம்பத்தை ஓதுங்க. வ இன்த ரிஜ்லைஹி பி ஹாத்திமத்தில் பக்கரா, அந்த மையத்தினுடைய கால்மாட்டு பக்கமா வந்து பக்கரா சூராவுடைய கடைசியை ஓதுங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஷுஅபுல் ஈமான் என்ற ஹதீஸ் கிதாபிலே இதை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஆகவே தான் அந்த கபருக்கு அருகிலே குர்ஆனை ஓதுவதும் கபருக்குள்ளே இருப்பவருக்கு பலன் அளிக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். அடுத்து ஒருவரை அடக்கம் செஞ்சாச்சு, செஞ்சதுக்கு பிறகு அந்த கபரை தோண்டுகின்ற சூழ்நிலை வந்தால் என்ன செய்வது? அப்படி தோண்டலாமா? மறுபடியும் தோண்டி மையத்தை எடுக்கலாமா? அந்த அடக்கம் செஞ்ச இடத்தை தோண்டலாமா என்று கேட்டால் தோண்டலாம். காரணம் என்ன? ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்த ஒரு காரியம்தான் இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே தான் அவங்க செஞ்சாங்க. அவங்களே சொல்றாங்க, உஹது யுத்தத்திலே எனது அருமை தந்தையார் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீத் ஆயிட்டாங்க. அவர்களை நல்லடக்கம் செய்யப்பட்ட போது அவர்கள் கூட இன்னொருவரையும் சேர்த்து நல்லடக்கம் செய்யப்பட்டது. ஏன்னா உஹது யுத்தத்தில் பல பேர் ஷஹீத் ஆயிட்டாங்கல்ல, அதனால ஒரு கபரில் 2 பேர், இன்னொரு கபரில் 3 பேர், இப்படி தான் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அதை வச்சு சொன்னாங்க, என் தந்தையார் கூட இன்னொருவரும் சேர்த்து நல்லடக்கம் செய்யப்பட்டார். இது எனது உள்ளத்தை உறுத்தி கொண்டே இருந்தது. எப்படி இருந்தாலும் நமது தந்தையாரை தனியாக நல்லடக்கம் செய்ய வேண்டும் என்று 6 மாதங்கள் கழித்து அந்த இடத்தை தோண்டினேன். எனது தந்தையாரின் அந்த உடலை பார்த்தேன். என்ன ஆச்சரியம், அப்பொழுது வைத்தால் எப்படி இருக்கும் அந்த வகையிலே இருந்தது. எந்த சிதைவும் இல்லை, சேதாரமும் இல்லை என்று ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்ப எந்த சிதைவுமே இல்லைன்னா இறை நேசர்களுடைய உடலை மண் தீண்டாது என்பதற்கு மிகப்பெரிய அத்தாட்சி. 6 மாதங்கள் சென்று விட்டன, ஆனால் உடல் அப்படியே இருக்கிறது, அன்று வைத்ததை போல் இருக்கிறது. ஹதீஸ் சொல்கிறது, புகாரி நமக்கு சொல்லி காட்டுகிறது. இந்த ஹதீஸிலிருந்து தான் ஒரு சட்டத்தை நம்ம எடுக்கிறோம். என்னண்டா, ஒரு மையத்தை அடக்கம் செஞ்சுட்டா தோண்டணும்னு ஒரு சூழ்நிலை வந்தால் தோண்டி கொள்ளலாம். அதனால தானே ஜாபிர் ரலியல்லாஹு தோண்டி தானே எடுத்தாங்க. தந்தையாரோட மையத்தை 6 மாதம் கழிச்சு தான் எடுத்தாங்க. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே தானே நடந்தது. மார்க்கத்திலே கூடாது என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருப்பாங்கல்ல. அதனால இப்படி இருக்கலாம். இப்போ ஒரு நல்லடக்கம் செய்யும்போது உயர்ந்த ஒரு பொருள் ஒருவர் வச்சிருந்தாரு, அது கீழே வந்து மூடிட்டு வந்துட்டாங்க. பிறகுதான் தெரியுது தான் வச்சிருந்த அந்த உயர்ந்த விலை, சாதாரண விலைக்கு யாரும் பிரச்சனை பண்ண போறதில்லை, கவலைப்பட போறதில்லை. ஆனால் விலை மதிப்புள்ள ஒரு பொருளாக இருந்தால் உள்ளே விழுந்துருச்சு, கன்ஃபார்ம் தான், உள்ளே விழுந்து கன்ஃபார்ம். இப்போ தோண்டி எடுக்கலாமாங்க? தோண்டி எடுக்கலாம் என் நிர்பந்தத்துக்கு. அதே போல் இன்றைக்கு ஒருவருடைய இறப்பிலே சந்தேகம் வந்து விட்டது, உறவினர்கள் ரிப்போர்ட் பண்ணுறாங்க, இவர் இயற்கையாக மரணிக்கலை, இவரை யாரோ கொலை செஞ்சுட்டாங்க அப்படின்னு கேஸ் போடுறாங்கன்னு வச்சுக்கிறாங்க. யார்? அவர் உறவினர்கள், யாரோ ஒருவர் போடுறதுக்காக கிடையாது. அந்த மையத்துடைய பையன் கேஸ் போடுறாரு, வாப்பா போடுறாரு. இப்போ அப்படி கேஸ் போயிட்டா நிச்சயமாக பரிசோதிக்கணும், இது கொலை செய்யப்பட்டாரா இயற்கையாக மரணம்னு பரிசோதிக்கணும். அப்போ வெளியில் எடுத்து தான் ஆகணும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தால் இது நிர்பந்தம்ங்கிற அடிப்படையில் அந்த மையத்தை எடுக்கவும் செய்யலாம்ங்கிற புரிஞ்சுக்கிட்டோம். அதே போல இயற்கை சீற்றம் ஏற்படுகின்ற போது பல பேர் மரணித்துருவாங்க. அப்படியே ஒவ்வொரு ஆளுக்கும் கபரு தோன்றதுங்கிறது சிரமமாகும். அந்த வகையில் நீண்ட கபராக தோண்டிட வேண்டியது, நீண்ட குழி, அதில் பல மையத்துகளை அடக்கம் செய்வாங்க. இப்படி செய்யலாமா? செய்யலாம். இப்போ நடக்கிற சுனாமி ஏற்பட்ட போது என்ன நடந்தது? சுனாமியில் பல பேர் இறந்துட்டாங்க, ஷஹீத் ஆகிட்டாங்க. நம்ம மார்க்க பிரகாரம் அப்படி நம்ம சொல்லலாம். நம்ம முஸ்லிம்கள் எத்தனை பேர் ஒரே குழியில் தான் நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள். அதுபோல இப்போ சமீபத்தில் வயநாட்டில் ஏற்பட்ட பூகம்பம், இயற்கை சீற்றம், எத்தனை முஸ்லிம்களுக்கு வஃபாத் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு ஒரே கபரில் தான் அடக்கம் செஞ்சாங்க. அந்த மாதிரி செய்யலாமா? செய்யலாம். ஆதாரம் இந்த ஹதீது தான். உஹது யுத்தத்தில் ஷஹீதான சஹாபா பெருமக்கள் 2 பேர் 3 பேர் அப்படி தான் அடக்கம் செஞ்சாங்க. அதன் அடிப்படையிலேயே செய்து கொள்ளலாம். அதே போல பாருங்க, கபர்ஸ்தான்ல ஒரு சில பேர் சில ஐதீகத்தை சில நம்பிக்கை கொண்டிருப்பாங்க. நம்முடைய உறவினர்கள்லாம் ஒரே இடமா நல்லடக்கம் செய்யப்படணும். அவங்க எங்கள் வாப்பா இங்கே தான், எங்கள் உம்மா இங்கே தான், என்னுடைய பாட்டனார் இங்கே தான், அப்படி சில பேர் விரும்புவாங்க. அப்படி விரும்பலாமா? விரும்பலாம். ஆனால் அதை போய் கட்டாயப்படுத்தக்கூடாது. கபரிஸ்தானுடைய உரிமை அங்கே இருக்கக்கூடியவங்களை பார்த்து இங்கே தான் கூட அவங்க சொல்லி பார்க்கணும். செஞ்சுட்டா அல்ஹம்துலில்லாஹ், இல்லைங்க இங்கே ஒரு ரூல் இருக்குது, வரிசையாக தான் அடிக்க கபரில் அடக்கம் செஞ்சுக்கிட்டே வர்றோம், அந்த மாதிரி அங்குள்ள சொன்னால் அங்கே போய் வற்புறுத்தக்கூடாது. ஆனால் விருப்பம் தெரிவிக்கலாம், அது தப்பே கிடையாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி செஞ்சுருக்கிறாங்க. உஸ்மான் இப்னு மதுஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஃபாத் ஆயிட்டாங்க மதீனா ஷரீஃபில். ஜன்னத்துல் பகீங்கிற கபர்ஸ்தான் உருவாக்கப்பட்டதற்கு பிறகு முதல் மையத் அவர்கள் தான்.
அவங்கள நல்லடக்கம் செய்யப்பட்டதுக்கு பின்னால கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மிகப்பெரிய கல்லை தூக்கி கொண்டு வந்து கபருக்கு அருகிலே வைத்தார்கள். சொன்னாங்க, ஏன் தெரியுமா அங்க வச்சேன்? இவர் எனது சகோதரர், அது இஸ்லாத்தின் அடிப்படையில் சொல்றாங்க, எனது குடும்பத்தினரையெல்லாம் இந்த பகுதியில் தான் நல்லடக்கம் செய்வேன், ஆகவே தான் இங்கே ஒரு அடையாளத்துக்காக கல்லை வைத்தேன் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அபூதாவுலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதனால உறவினர்களுக்கு அருகிலேயே இவங்களை அடக்கணும் அப்படின்னு விருப்பம் தெரிவிக்கலாம், அதனால் தவறு கிடையாது, மார்க்கம் ஆமாக்கப்பட்டது. ஆனா இந்த ஹதீஸை போய் கபர்ஸ்தானுடைய பொறுப்புதார்ட்ட காமிச்சுக்கிட்டு இங்க தான் அடக்கணும்னு சொல்லிட்டு சண்டை பிடிச்சிருக்க கூடாது. ஏன்னா அங்குள்ள சூழ்நிலைகளை நம்ம பார்க்கணும். அடுத்து கபருள்ள இடங்களுக்கு நாம் சென்றால் கபருக்கென்று சில மரியாதை இருக்கிறது. நம் கண்களுக்கு தெரியாமல் அவர்கள் இருக்கிறார்களே தவிர அங்கே இருக்கிறார்கள் தானே சகோதரர்கள், அவர்களை மதிக்க வேண்டும் அல்லவா? உயிரோடு இருக்கிற சகோதரருக்கு எப்படியெல்லாம் நாம் மரியாதை செய்வோம், அதுதானங்க இஸ்லாம். இஸ்லாம்னா என்ன? இறைவனை வழிபடுவது, மனிதர்களை மதிப்பது, ரெண்டும் தான் இருக்குது. நான் அல்லாஹ் வணங்குறேன், அல்லாஹ் வணங்குறேன், அதோடு நிப்பாட்டிக்கிட்டாக போச்சு. ஏன் அப்படி நிப்பாட்டினால தான் இப்லீஸ் தோத்து போனான்? அல்லாஹ் வணங்கிட்டான்ல, அவன் ஏன் தோத்து போனான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நான் சஜிதா செய்ய மாட்டேன், இந்த சஜிதா என்பது மரியாதை நிமித்தமாக உள்ள சஜிதா, மாட்டேன்ட்டான். இறைவனை வணங்கினான், ஆனால் இறை நேசரை மதிக்க மாட்டேன் என்றான், தூக்கி எறியப்பட்டான், இறைவனுடைய சாபத்திற்கு உள்ளானான். அப்ப இது என்ன புரியுது? நம்ம மார்க்கம் ரெண்டையும் சொல்லுது, ரெண்டையும் செய்யணும். அதனால உயிரோடு இருக்கிற மனிதர்களை மதிப்பது போன்று மரணித்தவர்களையும் தான். ஆகவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் கபருஸ்தானுக்கு போனா செருப்பணிந்து கொண்டு போக வேணாம். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை கபருஸ்தானில் இருக்கிறாங்க. ஒரு சஹாபி, சட்டம் தெரியாதுல்ல அவங்களுக்கு, செருப்பு அணிஞ்சுக்கிட்டு கபர்கள் மத்தியில் நடந்து போனாங்க. பார்த்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கூப்பிட்டாங்க, வாங்க, அல்கிஹிமா, உங்களுடைய இரண்டு காலணிகளையும் இங்கே கழற்றுங்கள், அது பிறகு போங்க அப்படின்னாங்க. அபூ தாவூதிலே இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஏன் மரியாதை, செருப்பு அணிஞ்சு போகாதீங்க. அதனால நம்ம கபர்ஸ்தான் போனால் உள்ளே நம்ம வெளியிலேயே கழட்டி தான் போகணும். ஆனால் சில கபர்ஸ்தானில் நம்ம செருப்பு இல்லாமலே நடக்கிற மாதிரி அமைப்பு இருக்கும், அழகாக சுத்தமாக அற்புதமாக அமைச்சு வச்சுருப்பாங்க, சோலையாக அமைச்சு வச்சுருப்பாங்க. ஆனால் சில கபர்ஸ்தானில் செருப்புலாம் போக முடியாது, முள்ளாக இருக்கும், அந்த பேணுறது இல்லை. பொதுவாக ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டால் சரியாக செய்யணும். செருப்பு இல்லாமல் நடக்கணும் மார்க்கம் சொல்லுது. செருப்பு இல்லாமல் நடக்க தகுந்தவாறு இடத்தை சுத்தமாக வைக்கணும்ல. அப்போ அந்த பள்ளி நிர்வாகிகள், கபருஸ்தானுக்குரிய பள்ளி நிர்வாகிகள் இதில் கவனம் செலுத்தணும்.
ஏதோ வர்றாங்க, அடக்குனா போறாங்க அப்படின்ட்டு வரவு செலவு கணக்கை மட்டும் பார்த்துட்டு போறதல்ல. வருகின்ற மக்களுக்கு என்னென்ன தேவையோ அதை செய்து கொடுக்க வேண்டும். இப்ப பள்ளிக்கு வர்றாங்க தொழுவதற்கு தண்ணீர் வசதி, மின் விசிறி வசதி, ஏசி வசதி, லைட் வசதி செஞ்சு கொடுக்குறோம்ல. அந்த மாதிரி தான் கபருஸ்தான் உள்ள பள்ளிவாசல் நிர்வாகிகள் இதை செய்யணும், சுத்தமாக வைக்கணும், முள் இல்லாமல். சில இடங்கள்ல முள்ளை குத்துருங்க. அதனால மற்ற இடங்கள்லாம் சும்மா போவாங்க, கபருஸ்தான் மட்டும் செருப்பு போட்டு விடுவாங்க வாங்க, ஏன்னா அங்கே அவ்வளோ முள். இப்படி எத்தனை கபருஸ்தான் இருக்கிறது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபருக்கு உண்டான மரியாதையை கொடுக்க சொன்னாங்க. அடுத்து இன்னொரு மரியாதை என்ன தெரியுமா? கபருக்கு மேலே உட்காராதீங்கன்னாங்க. கபருக்கு மேலே உட்காருவது, லா தஜ்லிசு அலல் கபர், கபருக்கு மேலே உட்காராதீங்க. அப்படி உட்காருவது எவ்வளவு பெரிய விபரீதம் தெரியுமா? சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு நெருப்பு கங்கின் மீது மேலே அமர்ந்து உட்கார்ந்து அமர்ந்து உட்கார்ந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க. இந்த நேரத்தில் அந்த நெருப்பு நீங்கள் அணிந்திருக்கிற ஆடையையும் சுட்டரிக்கிறது, உங்களுடைய உடலையும் சுட்டரிக்கிறது என்றால் அது பரவாயில்லை, கபருக்கு மேலே உட்காராதீங்கிறாங்க. அப்படின்னா எவ்வளவு பெரிய பாரதூரமான விஷயம் இது. நெருப்புக்கு மேலே உட்கார்ந்து உடல் உடை எல்லாம் கரிஞ்சு போச்சு, ஆனால் பரவாயில்ல இங்கே உட்காராதீங்க கபருக்கு மேலே அப்படின்னா அந்த அளவுக்கு எச்சரிக்கை விடுக்கிறார்கள். முஸ்லிம்களே பதிவு செய்யப்பட்ட அது மரியாதை. கீழே ஒருத்தவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்க மேலே போய் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க, இதான் நீங்கள் கீழே உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு மரியாதையா? அதனால தான் இப்படி சொல்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அடுத்து இன்னொன்று என்னென்னா, கபருக்கு மேலே எந்த கட்டடத்தையும் கட்டாதீர்கள். நஹன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐ யுப்னா ஐ யுஜஸ்ஸஸல் கபர் வ ஐ யுப்னா அலைஹி வ ஐ யுக்அத அலைஹி. மூணு பாயிண்ட் சொல்றாங்க முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். கபரை பூசக்கூடாது. தஜ்சீசுல் குபூருமாங்க. குபூர்னா கபரு, கபருனா முஃப்ரது சிங்குலர், குபூர்னா பன்மை, தஜீசுன்னா பூச, சுண்ணாம்பு வச்சு பூசுறது. இதை செய்யாதீங்க, தடுத்தாங்க. அடுத்து கபருக்கு மேலே கட்டடத்தை கட்டாதீங்க. கட்டிடம்ங்கிற என்ன? வீடு, கடை, திருமண ஹால், இந்த மாதிரியெல்லாம் கட்டுறது இது கூடாது. அடுத்து சொன்னாங்க கபருக்கு மேலே உட்காருவது. இது இதுக்கு முன்னாடி உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு, பிரச்சனை இல்லை. இதில் உங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று விஷயத்தை சொல்லும் பொழுது ரெண்டு இடத்துல ஒரு வார்த்தையும் இன்னொரு இடத்துல வேறு வகையும் சொல்கிறாங்க. இதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது புரியாத வஹாபிகள் தான் பூசக்கூடாது பூசக்கூடாது, என்ன பூசக்கூடாது அதில் பார்க்கணும். இதை விவாதத்தில் நாங்கள் சொன்னோம். சும்மா இங்கேயோ அல்லது பொதுக்கூட்டங்களை மட்டுமல்ல, நேருக்கு நேராக உட்காந்து அப்படி வாதம் செய்யும் பொழுதே சொன்னோம். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவன் கொடுத்த பேச்சாற்றல் ஜவாமிஉல் கலீம் என்கிறார்கள். எந்த நபிக்கும் கொடுக்கப்படாத ஆறு எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒன்று ஜவாமிஉல் கலீம். முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஜவாமிஉல் கலீம் என்றால் மிகச்சிறந்த பேச்சாற்றல்.
குறைந்த சொற்களை கொண்டு அதிக விளக்கங்களை தருவது ஜவாமியுல் கலீம். இது எனக்கு வழங்கப்பட்டது, வேற எந்த நபிக்கும் இது தரப்படலைங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்டவங்க வார்த்தைகளை கச்சிதமாக போடுறாங்கங்க. கபரை பூசக்கூடாதுங்கிற, கபரின் மேலே பூசக்கூடாதுன்னு சொல்லலை, யுஜஸ்ஸல் கபர், கபரை பூசக்கூடாது. அங்கே அலாங்கிற வார்த்தை வரல. அடுத்து யுபுனா அலைஹி, கபருக்கு மேலே கட்டடம் கட்டக்கூடாது, இங்கே அலா வந்திருக்கு. யுகாத அலைஹி, கபருக்கு மேலே உட்காருவது, இங்கேயும் அலா வந்திருக்கு. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துல எல்லாம் கபரில் அடுத்தா உள்குழி, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு சொல்லித் தரப்பட்டிருக்கு, அல் லஹத் உள்குழி. அந்த உள்ளுக்கு வச்சுட்டு அப்புறம் செங்கல் மாதிரி உள்ள கல்லை அடுக்குவாங்க. செங்கல்னா அங்கே நெருப்பில் சுட்டது சிவப்பு கலரில் இருக்கும். அது நெருப்பில் சுடுறதுக்கு முன்னால் வேறு கலரில் தான் இருக்கும், களிமண் கலரில் தான் இருக்கும், களிமண்ணில் தானே செய்வாங்க. அங்கே அரபு நாடுகளில் உள்ள அந்த கல்லை லபின், அந்த லபின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபரில் வைக்கப்பட்டது, மற்ற சஹாபா பெருமக்களுக்கும் வைக்கப்பட்டது. அங்கே போய் கல்லை மட்டும் அடுக்கி தான் வைக்கணும், உள்ளே போய் பூசிக்கிட கூடாதுன்னு அர்த்தம். கபரை பூசாதுங்க, கல்லை அடுக்கிறீங்களா அதோட சரி, பூசக்கூடாது. கபருக்கு மேலேங்கிற வார்த்தை அங்கே வரலை. சரி, கட்டடம் கட்டக்கூடாதுன்னு வந்திருக்கு தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா இப்போ தர்காவை கட்டுறது தானே சில பேர் பேசுகிறாங்க, பந்த கட்டக்கூடாதுன்னு தான் வந்திருக்கு கட்டணம், இப்போ நீங்கள் தர்கா கட்டிருக்கீங்களா மேலே அப்படிங்கிறான். அங்கே வக்ஃபுடைய சொத்துக்கு சொல்லப்பட்ட மேட்ரு அது. ஏன் வக்ஃபுண்டா எல்லோருக்கும் சொந்தமான, எல்லா முஸ்லிம்களுக்கும் சொந்தமான ஒரு கபர்ஸ்தான். அங்கே போய் கட்டடம் கட்ட ஆரம்பித்தா கல்லறைன்னு சில சமயங்களில் சில மதங்களில் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி கட்ட ஆரம்பித்தா அப்புறம் குறிப்பிட்ட கபரெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு அப்புறம் கட்ட முடியாமல் போயிடும். அதனால தான் கட்டக்கூடாது. ஏன் வக்ஃப் எல்லாருடையது, நீங்கள் கட்டி வச்சுட்டா அப்படியே கட்டுவார், அடுத்து ஒரு மையத்து வரும், இடம் இல்லைன்னா என்ன செய்வீங்க? 10 வருஷம் ஆகிப்போச்சு, கட்டடம் இருக்குமே. ஆகவே தான் கட்டக்கூடாதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. தர்காக்கள் இருப்பதெல்லாம் அவர்களுடைய சொந்த இடங்கள், அது பொதுமக்களுடைய முஸ்லிம்களுடைய பொது கபர்ஸ்தான் அல்ல. ஆகவே இந்த சட்டம் அங்கே வரவே செய்யாது. ஆனால் பொது கபர்ஸ்தானாக இருந்தால் கபருக்கு மேலே கட்டக்கூடாது என்று எல்லா இமாம்களும் சொன்னாங்க, பள்ளிவாசல் உள்பட. பள்ளிவாசல் கட்டலாமா கபர்ஸ்தானுக்கு மேலே, கபர்களுக்கு மேலே? ஹராம் ஆச்சாங்க. இமாம்கள் சொன்னாங்க ஹராம், வீடு மட்டும் இல்லை, கடை மட்டும் இல்லை. ஆனால் சில இடங்கள்ல எல்லாம் கபர்ஸ்தான் இருக்குது, பள்ளிக்கு வருமானம் தேவைன்னு ஒரு 2-3 கடைகள் கட்டி விட்றாங்க. வேறு இடங்கள் கட்டுங்க. சரி, கபர்ஸ்தான்லேயே கபர் இதுவரைக்கும் அடக்கம் செய்யப்படலை அப்படி இருக்கணும், பெரிய கபர்ஸ்தானாக இருக்கும். சில இடங்கள் வந்து கபரே மையத்தை அடக்கம் செய்யப்படாத கபர்களும் இருக்கும் அல்லவா? அங்கே கட்டலாமா? அங்கே கட்டலாம், பிரச்சனை கிடையாது. தேவைப்பட்டால் அந்த கட்டடத்தை இடிச்சுட்டு வேறு மையத்தை அடக்கம் செஞ்சுக்கலாம். ஆனால் கீழே மையத்து இருந்தால் மேலே கட்டக்கூடாது, பள்ளி வாசலில் தான் ஹராம் தான். அதனால தான் நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய மக்கா பள்ளிவாசல் இருக்குதுல்ல, இந்த பள்ளிவாசலுக்கு சில நல்லடியார்கள் தொழ போக மாட்டாங்க. ஏன்? அந்த பள்ளிக்கு கீழே அவ்வளவு கபறுகள், கபறுகளுக்கு கபருஸ்தாங்க அது.
ஒரு காலத்துல ஒரு கூரை கொட்டாய் மாதிரி பள்ளியாச அந்த கபர்ஸ்தானுக்குள்ள வேற ஒரு பகுதியில் அந்த பக்கமா இருந்தது. அதுக்கு பிறகுதான் அந்த கூரை கொட்டாயை தூக்கி விட்டு இவ்வளோ பெரிய பில்டிங் கட்டி விட்டாங்க பள்ளிவாசல். எத்தனை மையத்து, எத்தனை கபருக்கு இல்லை ஹராமாச்சே கபருக்கு மேலே பள்ளியாசல் கட்டுறது. ஏன் யஹூதி நசாராக்களுக்கு செஞ்சாங்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லஅனல்லாஹுல் யஹூத வன் நசாரா, யஹூதி நசாராக்களை அல்லாஹ் சபிப்பானாக. இத்தஹது குபூர் அம்பியாயிஹிம் மசாஜித், காரணம் அவர்கள் தங்கள் நபிமார்களின் கபர்களை பள்ளிவாசல்களாக அமைத்துக் கொண்டு விட்டார்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். பள்ளிவாசல் ஆக்கிவிட்டாங்களே அப்படின்னா என்ன? பள்ளிவாசல் ஆக்க சில பேர் இப்போ இந்த தர்காவுக்கு பக்கத்தில் பள்ளிவாசல் இருக்கும்ல, அதை போய் சொல்லிட்டு இருக்காங்க. கபருக்கு மேலே பள்ளிவாசல் கட்டுறதுக்கு சலான்னு சொன்னாக்கா, கபருக்கு பக்கத்தில், அதான் தர்காவுக்கு பக்கத்தில் பள்ளிவாசல் கட்டுனா அதை போய்கிட்டு கூடாது கூடாதுங்கிறாங்க. அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? நல்லடியார்கள் நல்லடக்கம் செய்யப்பட்ட இடத்துல பள்ளிவாசலை கட்டுனாங்கன்னு குர்ஆன் பேசுகிறதே. குகை தோழர்கள் அல்லாஹ் சொல்றான்ல, அதனால தானே இந்த சூரத்தில் கஹ்ஃபுன்னு பேர் இருந்துச்சு. கஹ்ஃபுன்னா குகை. சில இறை நேசர்கள், இளைஞர்களாக இருந்த இறை நேசர்கள், அவங்கள பற்றி அல்லாஹ் சொல்கிறான். அந்த சூறாவுக்கு பேரே சூரத்தில் கஹ்ஃபு. அதில் நல்லடியார்கள் சொன்னார்கள், இந்த கஹ்ஃபு தோழர்களை அடக்கம் செய்துவிட்டு அவர்களுக்கு பக்கத்திலே நாங்கள் ஒரு பள்ளிவாசலை ஏற்படுத்த விரும்புகிறோம். லனத்தஹிதன்ன அலைஹிம் மஸ்ஜிதா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். கபருக்கு மேலே தாங்க கட்டக்கூடாது, கபரு கீழே இருக்குது, மேலே பள்ளிவாசல், இது கூடாது. கபர் இங்கே இருக்குது, பள்ளிவாசல் அங்கே கட்டுறாங்க, உங்களுக்கு என்ன? குர்ஆன்ல அல்லாஹ் பேசுகிறான் சொல்கிறானே, கபு தோழர்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டதுக்கு பக்கத்தில் பள்ளிவாசல். இன்னொன்று என்ன தெரியுமா? இப்போ வாங்க மஸ்ஜித் நபவிக்கே வாங்க. மஸ்ஜித் நபியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபர் இருக்குது. அவங்க பக்கத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கபர் இருக்குது. அதுக்கும் பக்கத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கபர் இருக்குது. மூணு கபர் இருக்கா? பள்ளிவாசல் கூட தானே, மூணு கபர் இங்கே, பள்ளிவாசல் பக்கத்தில் ஒட்டி தானே இருக்குது, ஒன்றா தானே. இன்னும் சொல்ல போனால் பள்ளிக்குள்ள இந்த மூன்று கபர் உள்ள இடம் பிரிக்கப்பட்டிருக்கிறதே தவிர பள்ளிக்கு மஸ்ஜித் நபி பக்கத்தில் இருக்கா இல்லையா? அப்போ தர்காவுக்கு பக்கத்திலேயே பள்ளிவாசல் இருக்கக்கூடாதுன்னா அப்போ மஸ்ஜித் நபவி இருக்கக்கூடாதுங்க வேணும். அதை யோசிங்க. இன்னொன்று, இவங்க கபரை வணங்குகிறார்கள் அப்படிம்பாங்க. இங்கே தான் அவங்களுக்கு குற்றச்சாட்டு உடைபட்டு போகிறது. கபரை வணங்குபவர்களாக அவர்கள் இருந்திருந்தால் அருகிலே ஏன் பள்ளிவாசலை கட்டி அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருக்கிறார்கள்? கபரை தான் வணங்கிட்டு இருக்கிறான் போதுமே. தெளிவாக இருக்கிறார்கள் முஸ்லிம் மக்கள். இறைவனை வணங்குகிறோம், இறை நேசர்களை ஜியாரத்து செய்கிறோம். இங்க வந்து ஜியாரத்துக்கு அல்லாஹ் கூட பாங்கு சொல்றாங்க, போயிடுவாங்க பள்ளிவாசலுக்கு. எவ்வளவு தெளிவு முஸ்லிம்கள். ஜியாரத்து வேற, வணக்கம் வேற.
இல்லை யார் செய்வது வலிமாரை வணங்குறான்னு சொன்னால் பள்ளிவாசலே தேவையில்லைங்க. நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க, உலகத்தில் எங்கெல்லாம் தர்காக்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் பள்ளிவாசல்கள். மஸ்ஜித் நபவியில் ஆரம்பித்து மஸ்ஜித் நபியில் சல்லல்லாஹு ரவுதா இருக்குதுல்ல, பக்கத்தில் பள்ளி. கௌசநாயகம் ரலியல்லாஹு பக்தாத் ஷரீஃபில் அவங்களுடைய ரவுதா பக்கத்தில் பள்ளி. அஜ்மீர் நாயகம் அவங்களுடைய நல்லடக்கம் பள்ளி. நாகூரில் போங்க, நாகூரில் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். என்னன்னு சொன்னால் வலது பக்கம் பள்ளி, இடது பக்கம் பள்ளி, அப்போ குளத்துக்கரை பின்னாலே ஒரு பள்ளி. ஏன் எந்த வகையில நீ தொழு விட்டுறாத, தொழுகை நேரம் தொழு, இல்லை அங்கே போகணும் பாரு, அங்கே இருக்குதுல தொழுவு. இப்படி ஒவ்வொரு மனிதனுடைய வணக்க வழிபாட்டிலே உயிரோட்டத்தை கொடுத்து கொண்டிருக்கிற தர்காக்கள். அல்லாஹ்வை மறந்துடாத. ஆகவே தான் பள்ளிவாசல்கள். முஸ்லிம்கள் தெளிவாக தான் இருக்கிறாங்க. இப்போ சார் செஞ்சுட்டே இருப்பாங்களா, பாங்கு சொல்ல சத்தம் கேட்குமா, போயிடுவாங்க பள்ளிவாசலுக்கு. இல்லை இங்கேயே நம்ம வணங்குறோம்னு சொன்னால் அப்போ அவங்க பள்ளிவாசல் போகிறாங்க. போங்கங்க, போய் பாருங்கள், பள்ளிவாசல் நிரம்ப வழியுது தொழுகை நேரத்தில். இவங்களே கற்பனை பண்ணிக்கிறது, அவங்க வலிமாரை வணங்குறாங்க, வலிமாரை இவங்களே கற்பனை பண்ணி குற்றச்சாட்டு வச்சுக்கல. ஆனால் முஸ்லீம் மிக தெளிவாக இருக்கிறாங்க. ஆனால் குற்றச்சாட்டு வைக்கக்கூடியவர்கள் மறுமையை இழந்து நிற்கிறார்கள். வலிமார்களை வணங்குகிறாங்கன்னா ஷிர்கு, அந்த ஷிர்கை செய்கிறார்கள் என்று குற்றம் சுமத்தப்படுகிறது. உண்மையிலேயே அப்படி செஞ்சுட்டா பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்க அப்படி இல்லாமல் இருந்தால் நீங்கள் ஒரு முஸ்லீமை பார்த்து ஷிர்கு செய்கிறீங்க, குஃப்ரு செய்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஷிர்கு ஆகி போயிருங்க, நீங்கள் காஃபிராக போயிருங்க. இதை நான் சொல்லலை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ஒரு முஸ்லிமை பார்த்து காஃபிரே என்று அழைத்தால் அதற்கு அவர் பொருத்தம் இல்லையானால் அந்த வார்த்தை உன்னை நோக்கியே திரும்பிவிடும் என்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஆகவே தான் எந்த ஒரு இதாக இருந்தாலும் ஹதீஸில் என்ன வந்தது என்பதை நாம் பார்க்க வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் உண்மையை புரிந்து நடக்கின்றவர்களாக நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.